கும்பராசிக்கு இது வரைக்கும் 2024 வரை ஜென்ம சனியாக இருந்த சனி பகவான் அவரே ராசிநாதனை வந்து இப்போது தனஸ்தானத்தில் பாதசனியாக வர்றார். தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல வர்றது, அதுவும் சுபர் வீட்டில் வர்றது. அந்த சனி பகவான் போய் 2027 வரைக்கும் அமர்றது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. அடுத்தது ராசி தனஸ்தானாதிபதியான குரு அவரே லாபஸ்தானாதிபதியாகவும் வந்து அவர் வந்து மூன்றாம் இடமாகிய முயற்சி ஸ்தானம் ரிஷப ராசியில் அமர்றதும் அதுவும் மிகப்பெரிய யோகம். எடுக்கின்ற முயற்சி அத்தனையுமே வெற்றி பெறும். அதனாலே கோச்சார கிரகங்களும் வருஷ கிரகங்களும் எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால இந்த ஏழரை சனியுடைய தாக்கத்திலேருந்து விடுபட்டு பாதசனியாக வந்தாலும் அந்த பாதசனியும் 2027 வரைக்கும் இருக்க போகுது. பாதசனியாக வந்தாலும் எந்த பாதிப்பும் இல்லாமல் எடுத்த காரியங்கள் அனைத்தையும் முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும் இந்த 2000.